ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
இதயம் நல்ல இதயம்ப்பா, அவனுக்கு நல்ல மனசுப்பா, இலகுன மனசுப்பா, இதெல்லாம் இந்த சாந்தத்தோட கனெக்ட் பண்ணுறாங்கல்ல. ஹார்ட் வந்து லாட் ஆஃப் கார்டியாக் அரெஸ்ட். இப்போ இந்த age is reducing after Covid பார்த்தீங்கன்னா கார்டியாக் அரெஸ்டோட இப்போ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தது இப்போ ஃபார்ட்டி தானா, இந்த ஏஜ்லேயேவா கார்டியாக் அரெஸ்ட் வந்துருச்சு. அந்த அளவுக்கு கார்டியாக் அரெஸ்ட்டும் ஹார்ட் டிசீஸும் நமக்கு day by day it's increasing. So இந்த கார்டியாக் டிசீஸ் வந்து சர்க்குலேட்டரி சிஸ்டமோட ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆகிருக்கு. இந்த பிளட் ப்ரெஷர்ஸ் இதோட ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ என்னென்னா இந்த யோகா பயிற்சி முறை மூலமாக மெயினாக என்ன நடக்குதுன்னா நம்ம ரத்த ஓட்டம் சீர்நிலைக்கு வருது, ரத்த ஓட்டம் ஒரு ஒழுங்குபடுத்தப்படுது, சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கிது. சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இன்ஃப்ளமேட்ரி ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி மார்க்கராக யோகா ரொம்ப ரோல் ப்ளே பண்ணுது. அப்போ இன்ஃப்ளமேட்ரி மார்க்கர்ஸோட லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. இப்படி குறையக்குள்ளே என்ன ஆகுதுன்னா இன்வேரியபிளாக நம்மளோட கார்டியோவாஸ்குலர் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அந்த ஹார்ட் ரேட் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சீரான நிலைக்கு அது உருவாகுது. இது உருவாகிறதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா லிப்பிட் ப்ரொஃபைலோட லெவல் அதிகமாகுது. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா யோகா இதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா முறையான பயிற்சி முறை தான். என்ன விதமான பயிற்சி முறைனா நம்ம மூச்சு பயிற்சி பண்ண பண்ணவே சர்க்குலேட்டரி ப்ராசஸ் எல்லாத்தையுமே ஓரளவு நம்மளால் அமைதி நிலைக்கு கொண்டு வந்துடுறோம். ஏன்னா ஸ்ட்ரெஸ் வந்து இது எல்லாத்தையுமே வைஸ் வெர்சா. இப்போ காக்கா வந்து விருந்தாடி வந்தாங்களா இல்லை விருந்தாடி வந்ததுனால காக்கா வந்துச்சா, பதில் இல்லை. அதே மாதிரி தான் யோகா பண்ணுறதுனால ஸ்ட்ரெஸ் குறையுதா இல்லை ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சதுனால யோகா பண்ணுறோமா, இது எதை ஒன்று பண்ணினாலும் எஃபெக்ட் தான். ஸ்ட்ரெஸ்ஸு குறையணும்னா யோகா பண்ணணும், யோகா பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தத்தினால வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷன்ஸ் ஆர் சர்க்குலேட்டரி இது எல்லாமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கு என்ன மாதிரியான ஆசனங்கள் பிராணாயாமம் பண்ணணும்னா சாதாரணமாக ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், towards the centre of gravity தண்ணி புவியீர்ப்பு இசையை நோக்கி நம்மளோட ரத்தம் வந்து கீழ் நோக்கி இருக்கும். இப்போ ஹார்ட் என்ன பண்ணும், அதை பம்ப் பண்ணி எகெயின்ஸ்டாக பிரெயினுக்கு பிளட்டை கொண்டு போகும். ஸோ இப்போ யோகா பயிற்சி முறை மூலமாக ஈஸியாக பிளட்டு வந்து பிரெயினுக்கு போகிற மாதிரி செய்கிறதுக்கோ, ஹார்ட்டோட ஃபங்க்ஷனை கொஞ்சம் லூசன் பண்ணுறதுக்கோ, ஃப்ரீ ஆக்குறதுக்கோ, லைக் அதோமுக சவானாசனா ஆர் யோகநித்ரா இல்லை விபரீத கரணி, வீரபத்ராசனா, ஊர்த்துவ டடாசனா, இது மாதிரியான ஆசனங்கள் பண்ணுறதன் மூலமாக இரத்த ஓட்டம் மூளைக்கு அதிகப்படுத்துறதோ, இரத்த ஓட்டத்தை சீர்படுத்துறதன் மூலமாக ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒழுங்காக யோகா வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.